அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த மாதம் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரங்கிற ஊர்ல அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி வைத்தார். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னா, மக்களுக்கு உண்டான தேவைப்படுகிற சான்றிதழ்களாக இருக்கட்டும், அதாவது இணைய வழி மூலம் அந்த பதிவு செய்து அந்த சான்றிதழ் பெறக்கூடிய அந்த சேவைகள்லாம் இருக்குல்ல, அது இந்த மின் இணைப்பாக இருக்கட்டும், ஆதார், அதுக்கப்புறம் இந்த ம மகளிர் உரிமை தொகை, இது போன்ற இவை அனைத்துமே பெற பெறக்கூடிய ஒரு சரியான ஒரு இணைய சேவை மூலம், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் என்ற அந்த திட்டத்தின் கீழ் அந்த முகாம்களில் போய் நம்ம பதிவு செஞ்சோம்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள ஒரு தீர்வு கிடைக்கும். அதுக்குண்டான சான்றிதழ்களாக இருக்கட்டும், நம்ம எதுக்கு விண்ணப்பிக்கிறோமோ அது நமக்கு அந்த சான்றிதழ்களாக இருக்கட்டும், அதுக்கு நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை அறிவிச்சார். கடந்த ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலாயிட்டு, ஆனால் அந்த திட்டம் இப்போதான் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ பிரபலமாக அதிக அளவில் பேசப்படுது. இதில் இந்த நேரத்தில் என்னன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் அந்த ஏரியாவில் உள்ள அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் அந்த முகாம்கள் இருக்குல்ல, உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் அந்த தங்களுடைய விண்ணப்பத்தை கொடுத்து அவங்களுடைய என்ன தேவைக்காக பதிவு செய்கிறாங்களோ அந்த விண்ணப்பத்தை கொடுத்து பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த மனு அந்த சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அந்த வைகை ஆற்றங்கரையோட மிதந்து வந்திருக்கு. ஒரு ஐம்பது மனுக்கள் கிட்ட மிதந்து. இப்போ அந்த ஐம்பது மனுக்கள் என்னாச்சுன்னா, அந்த அந்த வழியை கடந்து செல்பவர் ஒருத்தர் பார்த்துருப்பார் போல இருக்கு. உடனே காவல்துறைக்கு தகவல் கொடுத்து அந்த மனுக்களை எடுத்திருக்காங்க. இதுக்கிடையே வந்து என்னடா இது திட்டம் அறிவிக்கப்பட்டுச்சு, இந்த என்னன்னா மனுக்கள் எல்லாமே ஆற்றங்கரையோரம் கிடைக்கு அப்படின்ட்டு பார்த்தோம்னா அதிகாரிகள்கிட்ட கேட்டிருக்காங்க. அது வந்து அந்த அதாவது அந்த விண்ணப்பங்கள் வந்து தீர்வு காணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் விசாரணையில பார்த்தீங்கன்னா அந்த மனுக்கள் இன்னமும் நிறைய வந்து அதில் கிடைக்க அந்த ஆற்றங்கரையில் ஓரம் கிடைத்த மனுக்கள் பலவற்றும் இன்னுமே தீர்வு காணப்படலை அப்படிங்கிற தகவலும் இருக்கு. இதுல என்னன்னா, இது இப்பதான் நடக்கானா இது மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி சேலத்துல இளைஞரணி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பில் நடத்தப்பட்டுச்சுல்ல, அந்த மாநாட்டுல கூட நீட் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கம் அதுக்கு முன்னாடி நடைபெற்றது. அந்த கையெழுத்து இயக்கத்தில் வாங்கப்பட்ட கையெழுத்துகள் எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்துக்கள் வந்து வாங்கப்பட்டு வாங்கப்பட்டுச்சு. அந்த இதை வந்து காட்சிப்படுத்தினாங்க எங்க அந்த சேலம் இளைஞரணி அந்த மாநாட்டில். அந்த கையெழுத்துக்கள் அனைத்துமே கீழே போடப்பட்டுச்சு. இது முன்னாடியே இதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இந்த ஆற்றுல போயிருக்கு. இந்த திட்டத்தை அறிவிச்சு இது இன்னொன்று நான்காண்டு காலம் ஆயிடுச்சு, இப்போதான் இதை அறிவிக்கணுமா? இதை இதை தொடர்ந்து ஐ அம்மையார் தமிழிசை அவர்கள் கூட ஒரு விமர்சனம் அப்படிங்கிறத வச்சிருந்தாங்க. இது உங்களுடன் ஸ்டாலின் இல்லை, தவளை மீன்களுடன் ஸ்டாலின். ஏன்னா எல்லா மனுக்களுமே ஆற்றில் போயிட்டு இருக்குன்னா உங்களுடன் ஸ்டாலின், அப்போ அது வந்து தவளை மீன்களோட தானே அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வச்சிருந்தாங்க. இன்னும் பல தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா இது முன்னாடியே இவங்க வந்து பண்ணிடலாம், கடந்த நான்கு ஆண்டுகள்ல இப்போதான் நீங்க பண்ணணும், இப்போதான் நீங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, உங்களுடன் ஸ்டாலின் தான் இப்போ இதுக்கு முன்னாடி யார் கூட இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை கூட விமர்சனம் செஞ்சிருந்தாரு.